அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம் அனைவருக்கும் கபூல் செய்தருள்வானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள், இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்களை விட்டு பாதுகாப்பானாக. கடுமையான கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாத்து அவனுடைய அருள் என்னும் ரஹ்மத் என்னும் மழையை பொழியச் செய்வானாக. கால்நடைகளுக்காக, தாவரங்களுக்காக, பச்சிளம் குழந்தைகளுக்காக தன்னுடைய அருள் என்னும் மழையை பொழியச் செய்வானாக. அகிலம் அனைத்திலும் வாழக்கூடிய மக்களுக்கு நிம்மதியும் ராகத்தையும் தந்து அவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் சுகங்களோடு வாழ்வதற்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்தனோட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஅஸ மஷ்தரவு பிஹி அன்ஃபுஸஹும் அன் யக்ஃபுரு பிமா அன்ஸலல்லாஹு பகியன் அன் யுனஸ்ஸிலல்லாஹு மின் ஃபضலிஹி அலா மன் யஷா மின் இபாதிஹி ஃபபாஉ பிகதபின் அலா கதப் வலில் காஃபிரீன அதாபுன் முஹீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யகூதிகள் கொண்டிருந்த காழ்ப்புணர்ச்சி, அவர்களை ஏற்க யூதர்கள் மறுத்துவிட்டனர். இதை குறித்து தான் இந்த வசனம் விளக்கமாக பேசுகிறது. அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு சொல்லக்கூடிய விளக்கமாவது, அவர்கள் எதற்கு பகரமாக தங்களை விட்டுவிட்டார்களோ அது மிகவும் தீய செயல். அது என்னவென்றால், தங்களையே இழந்துவிட்டு அந்த இழப்புக்கு பகரமாக அவர்கள் பெற்று திருப்திப்படுத்திக் கொண்டது மிகவும் தீய காரியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துவதையும் அவர்களுக்கு உதவி செய்வதையும் விட்டுவிட்டு அவர்கள் மீது அல்லாஹ் அருளியவற்றை மறுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் சென்றதுதான் அவர்கள் செய்த அந்த தீய செயல். என்ன செய்திருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தி இருக்க வேண்டும். மட்டுமல்லாமல் அவர்களுடைய செயல்களில் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்க வேண்டும். இதற்கு மாறு செய்தார்கள். நபி அவர்களை உண்மைப்படுத்துவதை விடுத்து அவர்களை பொய்யர் என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹ். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு நுஸ்ரத் செய்வதை விட்டுவிட்டு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த விஷயங்களை மறுத்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதைத்தான் பிஅஸ மஷ்தரவ், இது மிக தீய செயல் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு அவர்களை செய்ய தூண்டியது எது? இதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும், ஏதாவது ஒரு காரண காரியம் வேண்டும். மனிதன் ஒரு செயலை செய்கிறான் என்றால் அதற்கு பின்புலத்தில் ஏதாவது ஒன்று நடந்திருக்க வேண்டும். அதற்கு அல்லாமா சுயூத்தி சொல்லக்கூடிய காரணம், அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களில் தான் நாடியோருக்கு தனது அருளை வழங்குவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் எல்லாத்தையும் பொதுவாக தான் பார்க்கணும். இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லோரையும் பொதுவாக பார்க்க வேண்டும் என்று அவர்கள் கொண்ட அந்த வெறுப்பான எண்ணம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துவதையும் அவர்களை தடுத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வதை விட்டும் அவர்களை தடுத்தது. இதைவிட மோசமான பொறாமை வேறு எதுவும் இருக்க முடியாது என்று அல்லாமா சுயூத்தி விளக்கம் சொல்கிறார்கள். மனிதனுக்குள் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களில் ஆக கடுமையான ஒரு தீய குணம் ஒன்று இருக்கிறது என்றால் பொறாமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தஅக்குலுல் ஈமான் அல் ஹஸது தஅக்குலுல் ஈமான், பொறாமையாகிறது ஈமானை மென்று தின்றுவிடும். எவ்வாறு நெருப்பு விறகை தின்கிறதோ அதுபோல பொறாமை மனிதனுடைய ஈமானை தின்று ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதில் அமல் செய்யக்கூடியவர்கள், ஆபிதீன்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. மனிதனுக்குள்ள ஒரு பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்து விட்டால் இவன் தனக்கு கிடைத்திருக்கிற நியாமத்துகளையே மறுத்து விடுவான். என்னத்தை எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், அவனுக்கு கொடுத்த மாதிரியே எனக்கு கொடுத்தான், அவனுக்கு வாரி வாரி கொடுக்கிறான், என் விஷயத்துல மட்டும் அல்லாஹ்வுக்கு கண்ணு தெரியல. இதுவெல்லாம் பொறாமையின் நிமித்தமாக வெளிப்படக்கூடிய வார்த்தைகள். தனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நியாமத்துகளை மறுத்துவிட்டு பிறருக்கு அல்லாஹ் தந்திருக்கிற விஷயங்களை பார்த்து நிராசையாகி போவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உலக விஷயத்தில் உங்களை விட கீழுள்ளவர்களை பாருங்கள், அமல்கள் விஷயத்தில் உங்களை விட மேலுள்ளவர்களை பாருங்கள். அமல்களுடைய விஷயத்தில் என்னை விட மேலானவர்களை பார்த்தால் நான் என்ன அமல் செய்து விட்டேன், இவரை போலல்லவா நான் அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். நான் செய்யக்கூடிய அமல்கள் குறைவு என்பதாக இன்னும் அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம் ஏற்படும். ஆனால் நம்முடைய எண்ணம் எல்லாம் உலக விஷயத்தில் நம்மை விட மேலானவர்களை பார்க்கிறோம், அமல்கள் விஷயத்தில் நம்மை விட கீழானவர்களை பார்க்கிறோம்.
ஏதாவது ஒருவர் வாரத்திற்கு ஒரு முறை தொழக்கூடிய மனிதரை பார்த்துவிட்டு நான் எவ்வளவோ பரவாயில்லை, நான் தினந்தோறும் பள்ளிக்கு வருகிறேன் என்று திருப்திப்படுத்திக் கொள்கிறோம். இவ்வாறு அமல்கள் விஷயத்தில் என்னை விட குறைவானவர்களை பார்த்து நான் திருப்திப்படுத்திக் கொண்டால் என்னுடைய அமல் எந்த காலத்திலும் அதிகப்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பமே வாய்க்காமல் போய்விடும். ஆனால் அமல்களில் என்னை விட நிறைய அமல்கள் செய்யக்கூடியவர்களை பார்த்து இவ்வாறு நான் அமல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தான் என்னுடைய அமல்கள் அதிகப்படுத்துவதற்குண்டான அவகாசங்கள் கிடைக்கும் என்பதாக இங்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இந்த வசனத்தில் ஃபபாஉ பிகதபின் அலா கதப், கோபத்திற்கு ஆளானார்கள் என்ற வார்த்தைக்கு பாஉ என்ற வார்த்தையை அல்லாஹ் இங்கு சொல்லி இருக்கிறார். அந்த ஃபபாஉ என்ற வார்த்தைக்கு முஃபஸ்ஸிரீன்கள் அருமையான ஒரு தமிழ் பதத்தை சொல்கிறார்கள். தகுதி பெற்றார்கள், உரியவர்கள் ஆனார்கள். எதற்கு தகுதி பெற்றார்கள்? அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு மேல் கோபத்தை பெறுவதற்கு தகுதி படைத்தவர்களாக அந்த யூதர்கள் ஆனார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய கோபத்தில் தூண்டிவிட்டு அந்த கோபத்திலே நிலைத்திருப்பதற்கு உரியவர்களாக அந்த யகூதிகள் ஆனார்கள் என்பதை சுட்டிக்காட்டவே அரபி பதத்தை ஃபபாஉ, அவர்கள் தகுதி படைத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர்கள் இறைவனின் கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளானார்கள் என்றால் என்னென்ன வகையான விஷயங்கள் அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் வந்த இறை தூதர். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் கொண்டு வந்த இன்ஜீலையும் கூட ஏற்க மறுத்தார்கள் யூதர்கள். எனவே அல்லாஹ் அவர் மீது கோபம் அடைந்தான். பின்னர் அதனை தொடர்ந்து வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குர்ஆனையும் ஏற்க மறுத்தார்கள். எனவே ஏற்கனவே கோபமாக இருந்த அல்லாஹ் மேலும் அவர்கள் மீது கோபமுற்றான் என்று ஹஸரத் அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். இங்கே ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற மூத்த முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லக்கூடிய காரணம், ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயே ஷத்தாதினால் ஏற்படுத்தப்பட்ட காளை கன்று, தங்கங்களை எல்லாம் உருக்கி காளை கன்று ஒன்றை உருவாக்கி அதை உயிர் கொடுக்க செய்து ஷத்தாது சொன்னான், இதுதான் உங்களுடைய இறைவன் என்று. வழிகட்டு போன யூதர்கள் தங்கத்திலான காளை கன்று உயிரோடு வந்த பொழுது, ஒருவேளை இது எங்களுடைய இறைவனாக இருக்கக்கூடும் என்று காளைக்கு முன்னால் வணங்கி வழிபட்டார்கள். இதிலேயே அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுக் கொண்டார்கள். இதுவெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலைக்கு சென்று இறைவனுடைய கட்டளைகளை பெற்று வரக்கூடிய அந்த இடையில் ஏற்பட்ட சம்பவங்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறும் நாற்பது நாட்கள் தூர்சினா மலைக்கு சென்று அல்லாஹ்விடம் அந்த வேதத்தை பெற்று வருகின்ற அந்த இடைப்பட்ட நாட்களில் ஷத்தாது செய்த சதி, காளைக்கன்றை உருவாக்கி அதை உயிராக்கி இது உங்களுடைய இறைவன் என்று சொன்னான். யூதர்கள் வழிபட்டு விட்டார்கள். ஏற்கனவே இந்த சம்பவத்தினால் கோபமுற்றிருந்த இறைவன் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை வந்து அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் சொன்ன பொழுது, இவர் எங்களை சார்ந்தவர் அல்ல, இவர் அரபி இனத்தில் தோன்றியிருக்கிறார், இவரை ஏற்றுக்கொள்ள முடியாது, இவர் கொண்டு வந்த வேதத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்ததால் இங்கே ஃபபாஉ பிகதபின் அலா கதப், கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளானார்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவன் விலக்கி வைத்ததை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கெல்லாம் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.